Mudumalai புலிகள் காப்பகமாக அறிவிச்சிருக்கிற பகுதி இது. இப்போ இங்கே இருக்கிற மக்களையும் வந்து வெளியில் நீங்கள் வந்துடணும், உங்களுக்கு இழப்பீடு கிடைக்கும், இங்கே மேன் அனிமல் கான்ஃப்ளிக்ட் இருக்குது, உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் உண்டு, வெளியே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சிக்கல் இல்லை, ஆகவே உங்களுக்கு நாங்கள் வந்து இழப்பீடு கொடுத்து வெளியில் வர்றோம், கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் இங்கே இருந்த மக்களை டிஸ்பிளேஸ் பண்ணியிருக்கிறாங்க.
காற்றுல அந்த யானை வந்தானே இப்படி வச்சு இப்படி பிடிச்சானா எங்களுக்கு சத்தம் கேட்குமே, யானை வந்தால் கூட தெரிஞ்சிடும்.
ம். புலி சிறுத்தை எல்லாம் வந்திருக்கா?
அவன் கூட்டு வாங்க பா,
இதெல்லாம் வந்திருக்கு. ஆனால் நம்ம எல்லாம் வீட்டில் நின்றுட்டு தான் பார்ப்போம். ஆனால் பக்கத்தில் போக முடியாது தானே.
பெரியப்பா சாமி
அது வந்து வீட்டில் நின்று பார்த்துருவோம்.
ம்.
யானை வருது புலி வருது அது பிரச்சனை கிடையாதுங்களா. யானை எங்களை அடிக்கட்டும் புலி அடிக்கட்டும் அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இங்கிருந்து மாறும்போது எங்களோட ஒரு அழுத்தம் எங்களுக்கு வருது. சாமி ரீதியான விசுவாசம் பயங்கரமான விசுவாசம். இப்போ மாற்றி போன இடத்துல நெல்லியம்பதியில ஒன்பது சாவும். அவன் ஒரு மாதிரி கிடிட்டாகிறான், என்னமோ நடக்குது என்னமோ அந்த ஒரு அந்த ஒரு உணர்வு வருது. இது சாமி ஆடின உடனே அந்த சாமி அங்கிருந்து நான் போ வர முடியாதுன்னு சொல்லுது. நான் வர முடியாது, எனக்கு இந்த காடு தான் வேணும், நான் காடுல இருந்து வர முடியாது.
ம்.
கேரளா இருந்து பெரிய பெரிய ஐயர்களை கொண்டு வந்து ஏதோ பூஜை போட்டு இதெல்லாம் பிடிச்சி கட்டுறாங்களாம்மா. அங்க கொண்டு விட்டா மறுபடியும் இங்க ஓடி வருது.
இப்ப நம்ம நீலகிரி மாவட்டம் கூடலூர் வட்டத்துல முதுகுளி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருக்கோம். இது ஒரு ட்ரைபல் வில்லேஜ். இங்க நம்ம கூட வந்து தோழர் வி பி குணசேகரன் ஐயா அவங்க இருக்காங்க. வீரப்பன் தேடுதல் வேட்டை அப்படிங்கிற அந்த ஒரு எபிசோட்ல வந்து தமிழ்நாடு அதிரடிப்படையாகட்டும் கர்நாடக அதிரடிப்படையாகட்டும் அநியாயத்துக்கு வந்து அத்துமீறல்கள் நடந்தது. அப்போ அந்த மாதிரி நடக்கும்போது முதன் முதல்ல இங்க நிறைய தப்புகள் நடக்குது அப்படின்னு சொல்லி மனித உரிமைக்கும் அரசுக்கும் கடிதம் மூலமா எடுத்துட்டு போனவர் தான் நம்ம வி பி குணசேகரன் ஐயா. அது மட்டும் இல்லாம முப்பத்தி ஐந்து வருடத்துக்கு மேல பழங்குடி மக்களுக்கும் இங்க இருக்கிற இயற்கை சுரண்டல்கள் நடக்காம இருக்கிறதுக்கும் நிறைய பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேச போறோம். சார், நீங்க இருக்கிறது வந்து சித்தோடு பகுதி. ஸோ அங்க இருந்து நீங்க பல இடங்களுக்கு போறீங்க, பல மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அடிப்படை உரிமைக்காக போராடுறீங்க. இப்ப நம்ம இங்க இருக்க முதுகுளியில வந்து என்ன பிரச்சனை இருக்கு சார்? ஏன்னா ஒரு வருஷமா இங்க வந்து அந்த பிரச்சனைக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க நீங்க. என்ன விதமான பிரச்சனை சார்?
இப்போ நாங்கள் வச்சிருக்கிற சங்கத்துக்கு பேர் தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கம். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற அரசனுடைய க பட்டியலில் முப்பதுக்கு மேற்பட்ட பழங்குடிகள் இருக்காங்க. யதார்த்தத்தில் ஒரு இருபது வகையான பழங்குடிகள் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த பழங்குடிகளினுடைய பிரச்சனைகள் எல்லாம் நம்முடைய கவனத்துக்கு வருகின்ற போதெல்லாம் அவர்களுடைய அந்த சந்திக்கிற பாதிப்புகளிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற உந்துதலின் அடிப்படையில் தான் சங்கம் சில பேர்த்த சில ஊர்களுக்கெல்லாம் போய் வேலை செய்ய சொல்லுது.
ம்.
அப்படி எங்கள் சங்கத்தினுடைய மாநில தலைமை இந்த முதுமலைங்கிற இடத்திலிருந்து புலிகள் காப்பகமாக அது அறிவிக்கப்பட்ட பிறகு அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகள் பத்திரிகையில் செய்திகளாக வந்து கொண்டே இருக்கிறது.
ம்.
இந்த முதுகுளி கிராமத்துல மவுண்டானா செட்டின்னு சொல்லக்கூடிய செட்டிமார்கள் வாழ்றாங்க.
ம்.
அவங்க நில உடைமையாளர்களா இருக்கிறாங்க, அவங்க பழங்குடிகள் இல்லை.
ம். அவங்க பழங்குடி கிடையாது.
இங்க வந்து இதே இந்த கிராமத்திலேயே காட்டு நாய்க்கருங்கிற பழங்குடி மக்கள் வாழ்றாங்க.
ம்.
இவங்க பூரா இந்த விவசாய நிலத்துல வந்து விவசாய கூலிகளாகவும் வேலை செய்து கொண்டு காடுகள்ல கால்நடைகளை மேய்ப்பது, வன சிறுமகசூல் சேகரிக்கிற பணிகள்ல காலங்காலமா ஈடுபட்டு இருக்கிறாங்க. எல்லா மலைகள்லையுமே காடுகளுக்கு சொந்தமாக காட்டில விவசாயம் செய்தும் வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் தான். ஆனா இங்க இருக்கிற இப்ப இந்த இடத்துல இருக்கிற காட்டு நாயகருக்கு நிலம் இல்லாம இருக்கிறாங்கன்னா இவங்க ஒரு காலத்துல இதுக்கும் உள்ள இன்டீரியர் ஃபாரஸ்டுக்குள்ள விவசாய நிலம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க. அப்ப அங்கிருந்து அப்ப அந்த போக்குவரத்து வசதி மற்றது இதெல்லாம் இல்லை, நீங்க அங்க இருக்கிறீங்க வெளியே வந்துடலாம்னு ஆஹ் அரசனுடைய நிர்பந்தத்தினாலேயோ அல்லது இவர்கள் வேலை வாய்ப்பு நாங்க கொடுக்குறோம் நீங்க வந்துட்டீங்கன்னா சௌரியமா இருக்குன்னு இந்த செட்டிமார்களுடைய அழைப்பின் பேர்ல கூட அவங்க இங்க வந்திருக்கலாம்.
அங்க இருந்து இங்க வந்திருப்பாங்க.
அப்படி வந்துதான் அவங்க இங்க வந்து தங்கி இப்ப இந்த கூலி வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல இருந்தும் கூட
ம்.
விலங்குகளுக்கும் மனிதனுக்குமான மோதல் அதிகமா இருக்குது.
ம்.
அப்புறம் புலிகள் வந்து புலிகளினுடைய எண்ணிக்கையை நாம் வந்து அதிகப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்.
புலிகளினுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கிற போதுதான் அந்த காடு காப்பாற்றப்பட்டதாக இருக்கும். ஆகவே நாம் புலிகளை காப்பாற்ற வேண்டும் சொல்லித்தான் அந்த டைகர் ரிசர்வ்ங்கிற ஒரு புலிகள் காப்பகம் அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படி கொண்டு வந்தது தமிழ்நாட்டில் ஒரு ஐந்து புலிகள் காப்பகம் இருக்கு. அதுல ஒண்ணு இந்த முதுமலை புலிகள் காப்பகம். அப்ப அதுல வந்து இந்த புலிகள் காப்பகம் உருவாக்கப்பட்ட போதே இந்த காட்டை வந்து கோர் ஏரியா, பஃபர் ஏரியான்னு ஒண்ணு பிரிக்கிறாங்க.
பஃபர்.
உள்வட்டம், வெளிவட்டம். இப்ப அந்த உள்வட்டம்ங்கிறது வந்துங்க புலிகள் குடும்பத்தோட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிற பகுதி. வெளிவட்டம்ங்கிறது அங்கிருந்து அப்பப்ப வெளியே வந்துட்டு மறுபடியும் இறைக்காக மற்றதுக்காக வந்துட்டு உள்ள போகும்.
இரைக்காகவோ மற்ற விஷயத்துக்காகவோ.
இப்ப இந்த முதுமலை ஊராட்சிக்குட்பட்ட பழங்குடி மக்களை எல்லாம் வெளியே போக சொல்லி நிர்பந்திக்கிறாங்க. ரவுண்டானா செட்டியும் நாங்க வெளியே போயிடுறோமுங்க. ஏன்னா அவங்க செட்டிமார்களுக்கு கொஞ்சம் வெளி உலகத்தோட தொடர்பு இருக்குது, வெளியில சொந்தக்காரர்லாம் நிறைய இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறை பார்த்துட்டு இவங்க உள்ள இருந்துட்டு இவ்வளவு சிரமத்துக்குள்ள நாம இருக்கணும், விலங்குகள் கூட போக்குவரத்து வசதி இல்லை, ஒரு வாகனத்தில் வந்தனா கூட எப்பாவது திடீர்னு யானைகள் வந்து தலையிட்டுரும், ஆகவே நாங்கள் வெளியே போகணும்னு விரும்புகிறாங்க. அந்த அடிப்படையில் அரசும் வந்து அவர்களுக்கு சரி அவங்க வெளியே போனால் அவங்க மாற்று இடம் கொடுத்து ஏற்பாடு செய்யணும். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நிலம் கையகப்படுத்தி மறு குடியமர்வு மறுவாழ்வு செய்யற சட்டம்.
ம்.
அந்த சட்டத்தின் அடிப்படையில் இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு தான் நீங்க அவங்கள மூவ் பண்ணணும்.
மூவ் பண்ணணும்.
இப்போ இதெல்லாம் எதையுமே இல்லாம மூவ் பண்ணியாச்சு. இப்போ அங்க போய் இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா இங்கத்தை விட கூடுதலா யானை வருது.
ஓ!
கூடுதலாக யானை அது யானை நடமாடிட்டு இருக்கிற பகுதியவே அது கொடுத்துருக்குறாங்க. இப்போ அது ஒரு பாதிப்பு அவங்களுக்கு. இப்போ நிலத்துக்கு நிலம் கொடுத்தது. இப்போ நிலமற்று இருக்கிற பழங்குடிகள், இப்போ இந்த காட்டு நாய்க்கர் இருக்கிறாங்க, பனியன் மக்கள் இருக்கிறாங்க, இவர்களை வந்து பத்து லட்சம் ரூபா அவார்டு கொடுத்து வெளியேற்றி இருக்கிறாங்க.
ம்.
அப்ப இந்த இவங்களை வெளியேற்றுவதற்கு முன்பாக இந்த மவுண்டான செட்டியே போன பிறகு எங்களுக்கு வேலை வாய்ப்பு, அவங்க நிலத்தை விட்டே போயிட்டாங்க. அப்ப எங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி உங்களுக்கு வருது.
ம். ம்.
அப்ப நாமளும் சரி கேஷ் அவார்டு வாங்கிட்டு போக வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு வர்றாங்க. அப்ப இதற்கு வந்து வனத்துறையில் இருக்கிறவங்களாம் உங்களுக்கு வந்து நீங்கள் வெளியே போனால் கூட பத்து லட்சத்து உங்களுக்கு கிடைக்குது, அதை வச்சு நாங்கள் நிலம் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரோம். இங்கே நீங்கள் நிலம் இல்லாமல் இருக்கிறீங்க, அங்கே வந்து உங்களுக்கு நிலம் கிடைக்கும், வீடு கட்டி தர்றதுக்கான ஏற்பாடு பண்ணுறோம், கவர்மெண்ட்டே வீடு கட்டி தர்றோம், மற்ற எல்லா வசதியும் உங்களுக்கு கிடைக்கும், பேங்கில் கொஞ்சம் பணத்தை வச்சுட்டு நீங்கள் நல்ல முறையில் வாழ முடியும்னு நிர்பந்திக்கிறாங்க.
ஃபோர்ஸ் பண்றாங்க.
ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் இனிமேல் போகக்கூடாது, இதெல்லாம் புலிகள் காப்பகமாக மாற்றியாச்சு. அப்போ நீங்கள் வனத்துக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு சிக்கல் வரும், வழக்கு போடுவோம், தண்டனைகள் கிடைக்கும். ஆகவே நீங்கள் வேறு வழியில் போயிடுறதா நல்லதுங்கிற. அப்புறம் இவங்களுக்கு வேறு மாற்று வழியில் யார் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கோ மற்றதுக்கோ ஒருத்தரும் இல்லை.
அப்புறம் இப்ப நீங்க காட்டு நாயக்கர் அ அவங்க இங்க இருக்காங்கன்னு சொன்னீங்க. அவங்க வந்து யானையுடைய வழித்தடங்கள் வந்து அவங்க அறிஞ்சு வச்சிருக்க மாரி வேற யாரும் இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. சோ விலங்குகளோட அவங்களுக்கு வந்து அவ்ளோ நெருக்கம். அவங்களுடைய வாசனை கூட அது தெரிஞ்சு, பக்கத்திலேயே வந்தா கூட அது ஒண்ணுமே பண்ணாம போயிடும். நீ போ ராஜா அப்படின்னா யானையே கூட போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
சோ விலங்குகளோட அவங்களுக்குள்ள நெருக்கத்த பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
இப்போ இந்த இப்போ நம்ம உட்காந்துருக்கிற வீட்டுக்காரர் எல்லாம் காட்டு நாய்க்கர்.
ம்.
பேர்லேயே என்ன இருக்குங்க?
காட்டு நாயக்கர். ம்.
காட்டிலே வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் அவர்கள்.
வாழ்ந்துட்டு இருக்காங்க.
பழங்குடிகள் வந்து விலங்குகளை சகோதரர்களா பார்க்கறான்.
ம்.
அங்க இருக்கிற எல்லா விதமான உயிரங்களோடு சேர்ந்து நாங்களும் அவர்களோடு சேர்ந்து வாழ்கின்ற மக்கள் தான் நாங்க. நாங்க தனித்து அல்ல. அது வனத்துறைக்கு உங்களுக்கு விலங்க பார்த்த ஒரு அச்சம் இருக்கு. இந்த இடத்துல ஒரு ஃபாரஸ்ட் தான் அது. இது ஃபாரஸ்டுக்குள்ள தான் இப்ப இவங்க இருக்கிறாங்க.
ம்.
இவங்க தான் காலங்காலமா இதுக்குள்ள முன்ன இதுக்கும் இன்டீரியரா உள்ள இருந்தவங்க. இப்ப நாங்க பழங்குடிகளோட சில சமயத்துல காடுகளுக்குள்ள பயணிக்கிற போது நில்லுங்க போக வேண்டாங்க அப்படிம்பாங்க. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னா யானை இருக்குதும்பாங்க.
இங்க இருந்தே தெரிஞ்சிரும் அவங்களுக்கு.
நாம வந்து யானை எப்படி ஐடென்டிஃபை பண்றோம்னா கண்ணுல பார்த்தா ஐடென்டிஃபை பண்ணுவோம்.
ம். இல்ல குரல்.
காதுல வந்து மரங்களை ஏதாவது ஒடிச்சிட்டு இருந்தோம்னா காது கேட்டா அதை ஐடென்டிஃபை. இந்த மக்கள் இல்லை யானை இருக்குது, நாம் இல்லைங்களே யானை இல்லையே தெரியலையே ஒன்றும் சத்தமே இல்லைங்க இருக்கு. எப்படி எப்பா சொல்றீங்கன்னா வாசம் அடிக்குதுங்க.
பாரு, இவங்க வாசம் அவங்களுக்கு தெரியுது. அவங்க வாசம் இவங்களுக்கு தெரியுது.
அது வாசம் மூக்கின் மூலம் நுகர்வின் மூலம் வாசனையை வந்து மிருகங்களுடைய வாசனையை அறிந்து கொள்கிறார். அப்ப விலங்கினோட இருந்தா தான் அது தெரியும். நீங்க ஐஎஃப்எஸ் படிச்சிருப்பாங்க, அவங்க பிசிசிஎஃப் பிரின்சிபல் கன்சர்வேட்டரா இருப்பாங்க. யானையினுடைய வாசம் தெரியுமா அவருக்கு? இன்னொன்னு, நாம் பழங்குடிகளை பற்றி பார்க்கிற போதுங்க, அப்ப இது என்ன காடுகளோட ஒன்றி இணைந்து, இப்ப இந்த பெண்ணை கேட்டீங்கன்னா இந்த அம்மாலே இந்த வீட்டை கட்டும்,
சுத்தி இருக்க பொருளை வச்சு
பொருளை வச்சு இவங்களே செய்வாங்க. ஆண் பெண் பாகுபாடுகள் கிடையாது. இங்க மறுமணத்துக்கு அனுமதி உண்டு. அப்ப இந்த பாகுபாடு அற்றவர்களாக இருக்கிறாங்க. ஆண் பெண் பேதம் இல்லை. இதெல்லாம் நாம் இவங்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான அம்சமா இருக்கு.
இயற்கையா இருக்காங்க இவங்க.
இயற்கையா இருக்கிறாங்க. அப்ப இவர்களை வந்து நீங்க வெளியில போனீங்கன்னா தான் புலிகளுக்கு பாதிப்பு இல்லாம இருக்கும்னா அது தப்புங்க, அது தவறான வாதம் அது. அதனால வந்து காடு அழியும்.
அழியும். நம்பர்ஸே குறைஞ்சிட்டு இருக்கு இப்போ.
இப்ப நீங்க வந்து காட்டுக்குள்ள மக்கள் நடமாடிட்டு இருந்தா தான் காட்டுக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது என்பதை தகவல் வனத்துறைக்கு சொல்லுவதற்கு வாய்ப்பு இருக்காது. பட்டுக்கோட்டையினுடைய ஒரு பாடல்ல வரும், படிக்க போறேன்டா நான் படிக்க போறேன்டா, பள்ளிக்கூடம் இல்லாத ஊருக்கு படிக்க போறேன்டா, அங்க படிக்க மறந்தது நிறைய இருக்குது, படிக்க போறேன்டா.
மக்களை படிக்கிற.
இப்ப நீங்க வந்து கற்றுக்கொள்வதில் நீங்க பழங்குடியிடம் ஏராளமா கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குது, கற்றுக் கொடுக்க வேண்டியதும் இருக்கு. இந்த முதுமலை புலிகள் காப்பகத்துல மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகளை தடுத்து நிறுத்த வேணும்னு சொல்லி இந்த பகுதியிலேயே இருக்கிற சிலர் அதற்கான பெரும் முயற்சிகளை கடந்த பல வருடங்களை எடுத்துட்டு வர்றாங்க. வனத்துறையினுடைய கதவுகளை தட்டுறாங்க, அரசாங்கத்தினுடைய கதவுகளை தட்டுறாங்க. அதற்கான சில போராட்டங்களை மனுக்களை கொடுக்கிற பணிகளில் மிகச்சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த முதுமலை ஊராட்சிக்கு உட்பட்ட முதுகுளியில் இருக்கிற உண்மையான சில நண்பர்கள் இருக்கிறாங்க. அதுல முக்கியமான தோழர் தான் நம்முடைய சுரேஷ். இவருடைய பணி ரொம்ப பாராட்டுக்குரியது. இவரை போன்ற சில சமூகத்துல சாதிகளை மதங்களை கடந்து மனிதர்களை நேசிக்கின்றவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கெல்லாம் அடையாளம். இவங்களைத்தான் நாமெல்லாம் கடவுள்னு சொல்லணும். எவன் ஒருவன் சக மனிதனை சக உயிரினங்களை நேசிக்கிறானோ அவன் தான் கடவுள். விவேகானந்தர் அதான் சொல்றார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர் சுரேஷ். இவரோட சேர்ந்து இவருக்கான ஒரு சின்ன டீம் இருக்கு. இவரோட சேர்ந்து தேவதாசன் ஒருத்தர் இருக்கிறாரு, ஈழவர் இனத்தை சேர்ந்த சிவதேவன் ஒருத்தர் இருக்கிறாங்க. இவங்களாம் தான் கடந்த பல வருடங்களாக அடா காட்டுக்குள்ள காலங்காலமா புலி இருக்குது, யானை இருக்குது, எல்லா விலங்குகளும் இருக்குது, அதோட தான் நாங்க வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்ப என்ன திடீர்னு புலிகளை காப்பாத்துறோம்னு கிளம்பிட்டீங்களே, என்ன இதுவரையில் நாங்க புலிகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்திட்டோம்? நாங்க என்ன புலிக்கு இது வேட்டையாடி கோழி தோலை போட்டுட்டு அதுல என்ன சாமி ஆடிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம்? நாங்க யானை தந்தத்தை எடுத்து அறுத்து அதை வீடுகளுக்குள்ள மாட்டி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறோமா? அதை இயற்கையோட இயற்கையாக அதை தெய்வமா வணங்கிட்டு இருக்கிற ஒரு அற்புதமான மனிதர்.
வணக்கம் மேடம். நம்மெல்லாம் வந்து சாதாரண ஏழை விவசாயிங்க மேடம். நமக்கும் யானைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. யானை யானை பாட்டுக்கு வாழ்ந்துட்டு போகுது, புலி புலி பாட்டுக்கு வாழ்ந்துட்டு போகுது. இங்க பாருங்க, இந்த சுற்று வட்டாரமே பாருங்க, அதிகமா யானை விரும்பி சாப்பிடக்கூடிய பொருள் வந்து வாழை, இந்த பலாப்பழம், அது ரெண்டுமே நம்ம வீட்டுல வச்சிருக்கோம்.
யானையால் எங்களுக்கும் தொந்தரவு இல்லை, எங்களால் யானைக்கு தொந்தரவு இல்லை. எங்களோட விவசாயமே வந்து ஆடு மாடு மேய்க்கிறது, அதே தவிர இந்த நெல் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்கள் எந்த காலத்திலையும் வந்து வனத்துக்கு எதிரமான ஒரு வேலையும் பண்ண கிடையாது. இயற்கை விவசாயம் செஞ்ச மக்களை வந்து இன்னைக்கு வலுக்கட்டாயமா நம்மளை எடுத்து இன்னைக்கு வெளியே தூக்கி போயிட்டு இங்கிருந்து ஐயங்கொல்லின்னு சொல்ற இடம் வந்து முழுக்க முழுக்க யானைக்காடு. ஒரு வனத்தை அழிச்சு இன்னொரு இன்னொரு வனத்துல கொண்டு விட்டு அந்த வனத்தை அழிச்சா இந்த வனத்தை அழிச்சா மக்களோட வாழ்வாதாரம் அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை. நம்மளோட ஒரு செட்டியார் வந்து மொக்கூர் குட்டன் செட்டியார் வந்து அவர் என்ன எழுதி வச்சிருக்காங்கன்னா, ஆயிரத்தி இருநூறு ஆண்டுக்கு முன்னாடி வந்து இங்க வாழ்ந்திருக்காங்கம்மா. அவர் அன்னைக்கு ஓலைச்சுவடு எழுதி வச்சு அன்னைக்கு இருக்கிற கலெக்டர் வந்து காசிநாதன் அவர் ஓலைச்சுவடு வந்து கைப்பற்றிருக்காங்க. ஜாதி ரீதியான ஒரு ஓட்டு கிடையாது. ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபா ஓட்டு இருந்திருந்தா இன்னைக்கு இன்னைக்கு வந்து எம்பி வந்து நம்ம சொல்ற இடத்துக்கு வந்திருப்பான். நம்ம சாதாரண ஏழை மக்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஆளுங்க இருக்காங்க. அதுல மூணு நாலு ஜாதியப்பட்ட மக்கள், மவுண்டாட செட்டி, காட்டு நாய்க்கர், காட்டு பணியர், காட்டு குருமர். அப்படி முக்கியமா காரணம் வந்து கல்வி அறிவில் இல்லை. அந்த காலத்திலே வந்து எங்க தாத்தாவுக்கு வந்து லைசன்ஸ் துப்பாக்கி கொடுத்துருக்காங்க. துப்பாக்கி மட்டும் தான் மேடம் இருக்கு, நம்ம ஒண்ணுமே சுட்டது கிடையாது. மாட்டு குடியிருப்பு திட்டுன்னா இங்கிருந்து மாத்தி அதே பார்டர்ல கொண்டு விடுறான். யானை இருக்கிற இடத்துல இருந்து மாத்தி புலி இருக்கிற இடத்துல கொண்டு விடுறான். அப்ப நம்ம எப்படி வாழ்றது? ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எல்லாம் இந்த காடை காப்பாற்ற முடியாதுங்க. இன்னைக்கு வந்து இந்த இந்த காடு சுற்று வட்டாரத்துல போட்டா நிறைய வந்து பிலா மரம் இருக்கு. இந்த அது அது அந்த பிலா மரம் எப்படி வந்தது? என்னோட தாத்தா வச்சான்னு நான் சொல்றேன். ஒரு பத்து லட்சம் ரூபா கொடுத்து இவங்களெல்லாம் மாத்தினா அந்த மக்களுக்கு என்ன மேடம் தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. அவங்க அன்னைக்கு அன்னைக்கு காட்டுல போய் அந்த கிழங்கே எடுத்து தான் அவங்க வாழ்ந்தே ஆகணும். அவங்க அந்த சாதாரண ரேஷன் அரிசி தான். அந்த மன ரீதியான அந்த மக்களை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கு இந்த டிபார்ட்மெண்ட்டே விடுறது இல்லை மேடம். அவங்கள பிரிக்கிறாங்க. இப்போ வந்து இந்த பணம் கொடுத்ததுல அண்ணனுக்கு தங்கச்சி கொடுத்தா அப்பனுக்கும் அம்மாவுக்கும் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இவங்களை எல்லா ரீதியிலையும் பிரிச்சுட்டாங்க. அந்த அந்த மக்களுக்கு என்ன பண்ணும்? அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு சொத்து தான் கிரியேட் பண்ணும். பணம் வந்து இந்த மக்களுக்கு கொடுத்தா ஒண்ணுமே ஆகாது. ஒரு நல்ல ஒரு சொத்து கொடுத்து அவங்களுக்கு வீடு நிலம் அந்த மாதிரி எல்லாமே பண்ணி தான் அவங்களோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும்.
நிலம்.
தவிர இந்த மக்களோட வீக் பாயிண்ட் வந்து எல்லாருமே புரிஞ்சிருக்காங்க. இவனோட பணம் ஏறினா அவன் பின்னாடி ஆயிரம் பேர் இருக்காங்க. அது இல்லாம இந்த மக்களை பொறுத்தவரை அவங்க எது அவங்க டென்ஷன் வந்தா ஆம்பளையாச்சு, அது அது மாதிரி பொம்பளை ஆனாலும் தண்ணி அடிச்சதான் அந்த டென்ஷன் போகுது. மீண்டும் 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 இந்த ஒரு திட்டத்துல அவங்க ரொம்ப கெட்டு போறாங்க. அவங்க இப்படி ஆயிட்டாமே, அவங்களுக்கு ஒரு அவங்கள மனசுல இன்னொன்று இருக்கு, அவங்களோட கொலை வழிபாடு, அந்த கடவுள், அவங்க பயங்கரமான கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க. அவங்க ஒரு காட்டுக்கு இங்கிருந்து போகும்போது ஒரு தேங்காய் ஒரு வத்தியை வச்சு சாமியை கும்பிட்டு போய் ஒரு பத்து நாள் காட்டுக்குள்ள தங்கி வர்றவங்க. அப்ப அவங்க மனசுல வந்து என்னடா எங்களோட சாமி வந்து ஏதோ சாபம் போட்டாச்சா, இந்த பணத்தை வாங்கி எப்படியா நம்ம வாழ முடியும், அந்த அந்த ஒரு டென்ஷன் இருக்கு. அந்த அது எல்லாமே கொலை வழிபாடு, அந்த கொலை தெய்வம் எல்லாமே இங்க இருக்கு. ஆனா அது அவங்க வந்து வெளியே கொண்டு போக முடியாது. அந்த சாமியை வந்து ஆடி கேட்ட உடனே சொல்லுதும்மா, நான் எல்லாம் வெளியே வர மாட்டேன், நீங்க உள்ளேயே வந்துருங்க, இந்த திட்டத்தை நானே நிறைவேற்ற முடிய மாட்டேன். அவங்களுக்குள்ள ஒரு ரகசியமான ஒரு சாமி ஆடல் இருக்குதுங்க. அது வந்து நான் கூட அதுல தொடர்பு கொள்ள முடியாது. அவங்க கேட்கும் போதே அவங்க சாமி வந்து இது விருப்பப்படுறது இல்லை.
இதுல வந்து என் வீட்டு பக்கத்துல ஒருத்தர் வந்து கோவில் கட்டி ஆதிவாசி காட்டு நாயக்கர் ஓடு போட்டாரு. ஓடு போட்டு ஆறே மாசத்துல பிரிச்சு வீசிட்டாரு. அது புல்லு தான் எனக்கு தேவை, எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், நான் காட்டுல இருந்துக்கிறேன், எனக்கு மரத்துல அடியில ஒரு கல்லு அந்த அந்த பத்தி பா அந்த பத்தி அந்த அதுதான் எனக்கு போதும் அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து நாகம்பள்ளியிலிருந்து ஒருத்தர் வந்து வெளியேறினாரு.
ம்.
வெளியேறினவருடனே உடனே சந்திச்சு கேட்ட உடனே அவர் வந்து ஏழு நாள் விரதம் காட்டுக்குள்ளேரே இருக்காரு.
ம். ம்.
விரதம் இருந்து சாமி ஆடின உடனே அந்த சாமி அங்கிருந்து நான் போ வர முடியாதுன்னு சொல்லுது. நான் வர முடியாது, எனக்கு இந்த காடு தான் வேணும், நான் காட்டுல இருந்து வர முடியாது.
ம்.
அப்படி கிட்டத்தட்ட எல்லாமே அதே மாதிரி மவுண்டாட செட்டி கோவில் வச்சிருக்கான். இந்த மவுண்டாட செட்டி சாமி வெளியே வர முடியாதுன்னு சொல்லுது. ட்ரைபல்ஸை பொறுத்தவரை வந்து அவங்களோட சாமி வந்து ஹெத்தைய, அதே மாதிரி மாரியம்மா, புளிய, அந்த மாதிரி சாமி எல்லாம் வச்சிருக்காங்க. வலுக்கட்டாயமா சாமி வந்து வெளியேற்றுறதுக்கு சம்மந்தமே கிடையாது.
ம்.
இவங்க வெளியே போயிருந்தா அந்த சாமிக்கு மாந்திரிகம் பண்ணி தான் அங்கிருந்து கொண்டு போகணும்.
ஓ!
இதெல்லாம் பிடிச்சி கட்டி கொண்டு போகணும் அந்த இடத்துல. அந்த இடத்துல கொண்டு போகாத இடத்துல உள்ளவங்க மறுபடியும் உள்ள வந்துதான் பூஜை பண்றாங்க.
ஓ!
ஒன்பது சாவு மேடம் எங்க தெரியுங்களா? அவனுக்கு என்ன அந்த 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 இப்ப மாற்றி போன இடத்துல நெல்லியம்பதியில ஒன்பது சாவு. இப்ப மவுண்டாடன் செட்டி, இந்த மவுண்டாடன் செட்டி மக்கள் வந்து பொம்மை தேவர், மண்டாக்கரை பொம்மை தேவர்னு கோவில் வச்சிருக்காங்க. இந்த மக்களோட சாமி அங்க போகல. இப்ப போனா போனா ஒரு பத்து இருபது நாளுக்கு முன்னாடி உள்ளேதான் அந்த திருவிழா வச்சாங்க. ஆனா எல்லாருமே அந்த கோவிலுக்கு வந்தா நூற்றுக்கணக்கான மக்கள் எல்லாருமே கண்ணீர் கண்ணீர் வச்சாங்க. அப்ப அதோட அர்த்தம் என்னன்னா ஒருத்தன் கூட உள்ள வெளியே போய் உருப்படியா இருக்கல, வாழ முடியல. பத்து லட்சம் நம்ம பார்க்கல மேடம். நான் இது வரைக்கும் பார்த்த பணம் வந்து இருபத்தையாயிரம் ரூபாய் ஒரே கட்டு. இருபத்தையாயிரம் ரூபாய்னா இந்த தாலிக்கு தங்க திட்டத்திலே என் பொண்டாட்டிக்கு கொடுத்த பணம். பத்து லட்சம்னா பெரிய பணம்னு நினைச்சோம். இங்க வந்து கக்கூஸ் வந்து காட்டுல போயிருவோம். வீடு கட்டுறதுக்கு வந்து மூணு நாலஞ்சு மூங்கில் கட்டினா நம்ம வீடு கட்டிடுவோம். நம்ம கக்கூஸ் வேண்டாம், வெளியே போய் கட்டினா கக்கூசுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வேடுது. இப்பதான் நமக்கு தெரியுது இந்த இந்த இது பணத்தோட மதிப்பு.